உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தை அமாவாசை அன்று இந்த உணவுப் பொருட்களை காகத்திற்கு மறக்காமல் படையுங்கள். எந்தெந்த உணவுகளை அன்றைக்கு சமையலில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தை அமாவாசை தினத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் காகத்துக்கு உணவு வைத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். இது தை அமாவாசைக்கு மட்டும் கிடையாது, எந்த ஒரு அமாவாசையாக இருந்தாலும் சரி, நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம முதல்ல சமைச்ச உணவை எப்பொழுதுமே காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கவங்க அதை சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை முடிப்பாங்க. அப்படி நம்ம வச்ச அந்த சாப்பாட்டை காகங்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். அமாவாசை அன்னைக்கு நம்ம சமைக்கக்கூடிய உணவுகளை இந்த மாதிரி படையலாக வச்சு நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கறதா நினச்சி அதை நம்ம காக்கைகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். காக்கைகள் அப்படின்னு சொன்னாலே அது நம்ம முன்னோர்கள் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எப்போவுமே நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா காகத்துக்கு உணவு வைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு இந்த மாதிரியான 3 பொருட்களை முக்கியமாக நம்ம சமைக்கணும். அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாழைக்காய். ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய அருளால் நம்ம குலமும் சந்ததிகளும் வாழையடி வாழையாக தழைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வாழைக்காயை நம்ம சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காகத்துக்கு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம விரதத்தை முடிக்கிறது அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு கொடுக்கும். முன்னோர்கள் இறந்த தேதியாக இருக்கட்டும், இல்லை ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை இந்த மாதிரியான நாட்களில் காகத்துக்கு நம்ம அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுக்கு காரணமே இதுதாங்க. பித்ரு பூஜை பண்ணிட்டு காகத்துக்கு உணவு வைக்கும்போது எப்பொழுதுமே நம்ம குளிச்சுட்டு தாங்க வைக்கணும். முன்னோர்கள் இறந்த தேதி இந்த மாதிரிலாம் வைக்கும் போதுமே இது அடங்கும். அன்னைக்கு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கவங்களுமே உணவருந்தக்கூடிய பழக்கம் தான் நம்ம நடைமுறையில் இருக்குது. காகத்துக்கு இந்த நாட்களில் மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமுமே பார்த்தீங்கன்னா காலையில் சாதம் வைக்கும்போது உங்களுக்கு உண்மையாகவே பித்தர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கறது மூலமாக நமக்கு செய்வினை கோளாறுகள் எட்டி பார்க்காது, கடன் தொல்லைகள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனி பகவானும் யமதேவனும் சகோதரர்கள். அதனால காக்கைக்கு உணவுன்றதுனால ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல திருப்தி அடைகிறதா சொல்லப்படுது. முக்கியமா இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு காக்கைகளை வழிபட்டாலே சனி பகவானை திருப்திப்படுத்தினதாக கருதப்படுது. இந்த நாள்ல நம்ம முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்தை வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சனீஸ்வர பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்துடைய வாசல்ல இருக்குமா. யமனுடைய தூதுவனான இந்த காகத்துக்கு சாதம் வச்சோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசீர் வழங்குவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படிப்பட்ட அந்த உணவுல நம்ம முக்கியமாக என்னென்ன காய்கறிகள் சமைக்கணும் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். சூரியன் அப்படின்னு சொன்னாலே பித்ருக்காரகன், சந்திரன் மாதுர்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்கள் இணையக்கூடியது. இந்த அமாவாசை நாள்ல நீர்நிலைகள்ல புனித நீராடி இஷ்ட தெய்வ ஆலயங்களை வழிபாடு செய்யறது, சிறப்பு பூஜைகள் செய்யறது, ஏழை எளியோர்களுக்கு இயலாதவர்களுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் இதெல்லாமே செய்யறது மூலமா நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் இதெல்லாமே நீங்கி நமக்கு புண்ணியம் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பித்ரு தர்ப்பணம் செய்யறது மூலமா நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு தர்ப்பணம் பண்றதை பத்தி மகாபாரதத்திலேயே சொல்லியிருக்காங்க. பித்ரு தர்ப்பணம் அப்படின்றதுக்கு பித்ருக்களை திருப்திப்படுத்துறது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 1, 5, 7, 9 இந்த இடங்கள ராகு கேது இருந்தா அந்த ஜாதகம் பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த ஜாதகத்துல சூரியனோ சந்திரனோ ராகு அல்லது கேதுவோடு இணைந்திருக்கிறதும் பித்ரு தோஷத்தை கொடுக்கும். அதனால லக்னத்துக்கு 9வது அதிபதியும் 5வது இடத்துக்கு அதிபதியும் சேர்ந்து லக்னம் 5ஆம் இடம் 9ஆம் இடம் இந்த இடங்கள்ல ஒன்றாக இருந்தாலும் அது பித்ருதோஷம். அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக இந்த நாட்கள்ல நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா பசுவுக்கு நீங்கள் அகத்திக்கீரை கொடுக்கலாம். முன்னோர்கள் பயன்படுத்தின அந்த பொருட்கள் எல்லாமே வச்சுட்டு குத்து விளக்கு ஏற்றி அவங்களுக்கு பிடிச்சமான இனிப்பு, காரம், பழ வகைகள் இதெல்லாமே வச்சுட்டு தலைவாழை இலையில படையல் இட்டு கோதுமை தவிடு, அகத்திக்கீரை இதெல்லாமே நீங்கள் பசுவுக்கு அன்னைக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி காகத்துக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உணவு வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக சனி பகவான், யமதர்மன், நம்ம முன்னோர்கள் இவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போது இந்த அமாவாசையில் முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனை, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய் இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம படையலில் வச்சோம் அப்படின்னா முன்னோர்களுடைய அருள் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அமாவாசை தினத்தில் ஆண்கள் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதுவும் முன்னோர்களுக்கு பிடிச்சமான உணவுகளை மதிய உணவுக்கு சமைச்சு அதை மறைந்து போன முன்னோர்களுடைய படங்களுக்கு பூ பொட்டெல்லாம் வச்சு அதில் சமைக்கக்கூடிய காய்கறிகளை இந்த காய்கறிகளை நம்ம சேர்த்து சமைப்பது அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இஞ்சி, நெல்லிக்காய், மாங்காய் இஞ்சி, பாரிக்காய், பாகற்காய், மிளகு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம், வெள்ளை பூசணி, மஞ்சள், அந்த இந்த காய் இருக்கும் பார்த்தீங்களா, பன்றிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்களே, பனிக்காய், மஞ்சள் பனிக்காய், இதெல்லாமே நம்ம சேர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.